ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் கோடி மந்திரம் சொன்னால் கூட கிடைக்காத விஷயமும் அழியாத பாவமும் கூட பெருமாளோட அருளால் நாம் இந்த துளசியோட கதையை கேட்குறதால கிடைக்கும் அப்படின்னு நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் கடைபிடிக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த விரதம் கடைபிடிக்கும் போது துளசியோட மகிமை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை அதை கேட்குறதாலேயோ நம்ம வந்து அஸ்வமேத யாகம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அதை விட கூடுதலான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக இந்த கதையை கேட்டிருந்தோம் அப்படின்னா நம்மளோட பாவங்கள் அழியும். நம்ம வந்து ரொம்ப நாளாக ஏங்குற விஷயம், எதை நினச்சி நம்ம மந்திர ஜபம் யாகம் வளர்த்து கூட கிடைக்காத சில விஷயங்கள் கூட இதை நம்ம கேட்டால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்மளோட பக்தி சாராமிரத சிந்து அப்படிங்கிற அந்த நூலில் துளசியை பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, துளசியை பார்க்கறதால நம்மளோட பாவங்கள் அழியும், துளசியை தொடுறதால நம்ம உடல் வந்து தூய்மை அடையும், துளசியை நம்ம தினமும் வணங்குறதால நம்மளோட அனைத்து துயரங்களையும் அழிவடையும், துளசி செடிக்கு தண்ணீர் விடுறதால நாம் பிறப்பு இறப்பு நிலையிலிருந்து விடுபட முடியும், துளசியை நம்ம நடவு பண்ணி வழிபடுறதால கிருஷ்ணனோட நம்மளோட மனசு எப்பவுமே இணைஞ்சிருக்கும், நாம் அவரோட எப்பவுமே ஒரு இணக்கமான பக்தராக இருக்க முடியும், நமக்கு துயரம் அப்படிங்கிறதே வராது. அது மட்டும் இல்லாமல் துளசி வந்து நமக்கு வந்து இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அத்தனை சுகமான வாழ்க்கையும் வழங்கக்கூடிய ஒரு செடி அப்படின்றத சொல்கிறாங்க. அதே இதில் இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துளசி வந்து ரொம்ப புனிதமான செடி, அது எங்கே செழித்து வளருதோ அந்த இடம் வந்து ஒன்று புனித தீர்த்தத்துக்கு இடமானது. அதே போல் அங்கே வந்து யமதூதர்கள் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. கருட புராணத்தில் சரதரா ஒம்பது புள்ளி ஏழில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை யார் இடைவிடாது சொல்கிறாங்களோ அதுக்கு சமமான பலனை தரக்கூடியது வந்து துளசி செடிக்கு தினந்தோறும் தண்ணி விடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ புனிதமான இந்த துளசி நம்ம வந்து புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாட்டுக்கு அதிகமாக பயன்படுத்துறது துளசியை தான் பயன்படுத்துகிறோம். ஏன் துளசியை பயன்படுத்துகிறோம்? நீங்கள் எல்லாரும் இப்போ கோயிலுக்கு போவீங்க, போகும்போது என்ன வாங்கி வாங்கிட்டு போவீங்க? பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா துளசி வாங்கிட்டு போவீங்க. ஆனால் இந்த துளசியை ஏன் பெருமாள் ஏற்றுக்கிட்டார், எப்படி இந்த துளசியை வந்து பெருமாள் வழிபாட்டுக்கு வந்தது அப்படிங்கிறது தான் இந்த கதை. இத்தனை மகிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த துளசி பூலோகம் வந்த கதை தான் இது. துளசி தாய் வந்து பூமியில் பிருந்தை அப்படிங்கிற பேரில் பிறக்கிறாங்க. ஜலரந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு அரக்கனை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இந்த ஜலரந்தன் யாரு அப்படின்னா, கடுமையான தவம் செஞ்சு ஏகப்பட்ட வரங்களை வாங்கின ஒரு அரக்கன். இவன் வந்து தேவர்களை கொடுமைப்படுத்துறான். இந்த கொடுமை தாங்க முடியாமல் அவங்க வந்து சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாங்க, அவனை ரொம்ப எங்களை டார்ச்சர் பண்ணுறான், அவனை வந்து தடுத்து நிறுத்துங்க, இல்லைன்னா அவனை அழிங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் சிவபெருமானும் சரி அப்படின்னு சொல்கிறார். இதை கேள்விப்பட்டு ஜலரந்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, கைலை நோக்கி புறப்பட தயாராகிறான். அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிவபெருமான் வந்து ஒரு அந்தணர் வேடத்தில் வந்து அவன்கிட்ட பேசுகிறார். அப்போ ஜலரந்தன் தன்னால் எதையுமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறான். என்னால் முடியாததுங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாரும், அதாவது ஒரு சக்தி கிடச்சிச்சின்னா அதை வச்சு நம்ம என்னெல்லாம் ஆட்டம் போடுவோம், அதே மாதிரி அவனும் வந்து ரொம்ப இருமாப்பில் பேசுகிறான். அப்போ உடனே அந்தணர் வடிவில் இருக்க சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட கால் பெருவிரலால் ஒரு வட்டம் போடுறார் மண்ணில். இந்த வட்டத்தை பேர்த்து எடுத்து உன் தலை மேலே வைக்க முடியுமான்னு கேட்குறார். புரியுதா? கீழே தரையில் ஒரு வட்டம் போட்டு இந்த வட்டத்தை பேர்த்து எடுக்க முடியுமான்னு கேட்குறார். ஜலரந்தன் எவ்வளவோ முயற்சி பண்ணி அந்த வட்டத்தை பேக்க பார்க்குறான், ரொம்ப சிரமமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு வழியாக அவன் என்ன பண்ணுறான், ரெண்டு கையாலையும் அதை பேர்த்து எடுத்து தன் தலைக்கு மேலே வச்சிடறான். உடனே அந்த வட்ட சக்கரம் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஆயுதமாக மாறி ரெண்டு கூறா, ஒரு சக்கரமாக மாறி ரெண்டு கூறா அவனோட உடம்பு அப்படியே பொளந்துருது. அதோடு இல்லாமல் அது ஒரு மிகப்பெரிய தீப்பிழம்பை ஏற்படுத்திட்டு நேராக சிவபெருமானோட திருக்கரத்துக்கே வந்து சேர்ந்தது. இதுக்கு இடையில வந்து கைலைக்கு போன தன்னோட கணவன் வராத நினச்சி பிருந்தை ரொம்ப கவலைப்படுறாங்க. அதாவது அவளோட கற்பு என்னைக்கு அழியுதோ அன்னைக்கு தான் ஜலநந்தன் அழிவான் அப்படின்னு ஒரு நிலை இருந்ததா சொல்லுவாங்க. இந்த சமயம் இந்த விஷயத்தை போய் தேவர்கள் மகாவிஷ்ணுகிட்ட சொல்கிறாங்க. உடனே மகாவிஷ்ணு வந்து என்ன பண்ணுறாருன்னா பிருந்தையோட கற்பை சோதிக்கிறதுக்காக ஒரு தவ முனிவர் வடிவில் பிருந்தைக்கு முன்னாடி வராங்க. அப்போ அவர் வந்து ஜலரந்தன் ரெண்டு கூறாக கிழிக்கப்பட்டு இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி அவன் முன்னாடி அந்த ரெண்டு கூறுகளையும் மாயையினால வர வைக்கிறார். இதை பார்த்த பிருந்தை பதறாங்க, பதறி அழுகுறாங்க. எப்படியாச்சும் என்னோட கணவனை உயிரோட கொண்டு வந்துருங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட பயங்கரமாக கெஞ்சி கேட்குறாங்க. உடனே திருமால் என்ன பண்ணுறாருன்னா ஜலரந்தனோட அந்த உடற்கூறுகள் இருக்குல்ல, ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு கிடக்குது, ரெண்டையும் ஒன்று சேர்த்து அந்த உடம்புல தானே புகுந்துக்கிறாரு. ஜலரந்தன் மீண்டும் வந்த மாதிரி அவங்கள நம்ப வைக்கிறார். பின்னாடி பெருமாளே வந்து அவங்க கூட சேர்ந்து சில வருஷங்கள் வந்து குடும்பம் நடத்துகிறாரு. காலப்போக்கில் தன்னோட வாழ்கிறது வந்து தன்னோட கணவன் இல்லை, மாயையில் வந்தவர் அப்படிங்கிறத பிருந்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாம் வந்து தவறான நபர் கூட குடும்பம் நடத்திட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிதை தீ மூட்டி அந்த சிதையில் விழுந்து உயிரை விட்டுறாங்க. இதனால் பெருமாள் வந்து இப்படி ஒரு கற்புக்கரசியை வந்து நாம் வந்து சோதனை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசுடைஞ்சு போய் அவங்க தீக்கு இரையான அந்த இடத்துலயே உட்காந்துருக்காங்க. இதை பார்த்த பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பிருந்தை தீயில விழுந்து சாம்பலான அந்த இடத்துல இருந்து தன்னோட ஒரு விரலால் ஒரு விதையை எடுத்து அதை வந்து சிவபெருமான்கிட்ட கொடுக்குறாங்க. அதை சிவபெருமான் பிரம்மாட்ட கொடுக்குறாரு. பிரம்மா அதை எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துலயே வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனதும் அங்கேருந்து ஒரு செடி கிளம்புது. அந்த செடி தான் துளசி. அந்த துளசியை பார்த்ததும் பெருமாள் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதை மனசுடைஞ்சு போயிருந்தார். என்னன்னா, ஒரு உண்மையான அதிவிரதை அவங்களோட மரணத்துக்கு தான் காரணம் ஆயிட்டமே அப்படின்ற ரொம்ப மனசுடைஞ்சு போயிருந்த அவருக்கு இப்போ தான் அந்த துளசியை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். உடனே அதை எடுத்து தான் மேலே மாலை மாதிரி போட்டுக்கிறாராம். இதனால வந்து ரொம்ப சகஜ நிலைக்கு அவர் வந்துடுறார். இந்த சம்பவம் நடந்த இடம் வந்து திருவிற்குடி அப்படின்னு சொல்லி ஒரு திருத்தலம். துளசி தாய் தோன்றின திருத்தலம் திருவிற்குடி அப்படின்னு சொல்லி சிவத்தலம். நாகப்பட்டினத்திலிருந்து திருவாரூர் போகிற வழியில் ஜலரந்தனை சம்ஹாரம் செஞ்ச திருவிற்குடி சிவபெருமானோட அட்ட வீராட்டன தலங்களில் ஒன்று. ஞானசம்பந்தர் பாடல் பெற்ற இந்த கோயில் வந்து பிருந்தையை திருமால் துளசியாக ஏற்றுக்கொண்ட தலம். இந்த இறைவனோட பேர் வீராட்டனேஸ்வரர். அங்கே இருக்கக்கூடிய அம்பாளோட பேர் வந்து ஏலவார் குழலி பரிமள நாயகி. தலமரம் வந்து துளசி. நம்ம தினமும் பயன்படுத்துகிற துளசிக்கு வந்து எப்படி பெரு வழிபாட்டுக்கு வந்தது அப்படின்னு நம்மளால பல பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இந்த கதையை பெருமாள் வந்து சொல்கிறார். யார் ஒருத்தங்க கேட்குறாங்களோ அவங்களோட பாவங்கள் என்னோட பரிபூரண அருளால் அழியும். துளசியோட மகிமை யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் மேன்மை அடைவாங்க. அவங்களுக்கு வந்து என்ன நினைக்கிறாங்களோ என்ன கேட்குறாங்களோ அது அத்தனையும் கிடைக்கும். துளசியை ஒரு முறை தொடுறதாலே அவங்களோட வாழ்க்கை மேன்மை அடையும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு தாவரம் தான் துளசி. நாம் முடிஞ்ச அளவுக்கு புரட்டாசி மாதத்தில் துளசியை வச்சு வழிபாடு பண்ணுறதை வழக்கமாக வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. இத்தனை நாளாக உங்கள் வீட்டில் துளசி இல்லைனாலும் கூட புரட்டாசி மாதத்தில் துளசியை வச்சு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அத்தனை நன்மைகளையும் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரும். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை பற்றி நினைக்கிறதும் பெருமாளோட கதைகளை கேட்குறதும் அவ்வளோ புண்ணியம். அந்த மாதிரி சமயத்தில் நாம் பெருமாளோட நாமத்தை சொன்னோம் அப்படின்னா நமக்கு அளப்பரிய கிடைக்காத அத்தனை விஷயங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுங்கள். நேரம் இருந்தது அப்படின்னா கமெண்டில் ஹரே கிருஷ்ணா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். துளசியை வழிபாடு பண்ணும்போது எப்போவுமே கிருஷ்ண நாமத்தில் ஏதாவது ஒன்று, ஹரே கிருஷ்ணா, கோவிந்தா, மாதவா, கேசவா, கிருஷ்ணா, ராமா, இந்த மாதிரி ஏதோ ஒரு நாமத்தை சொல்லி துளசியை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே துளசி தாய் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணனே ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறார். அதனால் நீங்கள் துளசி வழிபாடின் போது ஒரு நாமத்தை சொல்லி துளசி கிட்ட கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கேட்ட உடனே துளசி உங்களுக்கு கொடுப்பாங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.